Hello, welcome to M S P Vela Channel. நான் இன்றைக்கி எல்லோருக்கும் பிடித்தமான அருமையான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இது வந்து குயிக்காக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த குழந்தைகளுக்கு கூட டிஃபன் பாக்ஸில் செஞ்சு கொடுக்கணுன்னா தக்காளி இருந்துச்சுன்னா உடனே செய்து அசத்திடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன். காரம் ஜாஸ்தி சாப்பிட்னா இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா, நீங்கள் பச்சை மிளகா பிடிக்கும்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக. அப்புறம் கடுகு அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், அப்புறம் தூளுப்பு, அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஆயில். அவ்வளோதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் கடலெண்ணெயிலேயே தாளிக்கிறனாலும் ஃபுல்லாக கடலெண்ணெயிலேயே தாளிச்சிக்கலாம். இப்போ ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் இதுலேயே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தூளுப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வேகும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மேலே இருக்கும், இது போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். வந்து பச்சை வாசனை போகிற வரலும் ஒரு நிமிஷம் அப்படி வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து இதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்புறம் மறுபடியும் பார்க்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இது வந்து நல்லா வெந்து குழஞ்சி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரல வச்சிடலாம். அவ்வளோதான், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நீங்கள் கடலை எண்ணெயிலேயே ஃபுல்லாக தாளிச்சிங்கன்னா நெய் தேவைப்படாது, அது நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு கப்பு ஒரு டம்ளர் சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். பொன்னி அரிசி சாதம் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து எந்த அரிசியில் வேணாலும் செய்துக்கலாம். உப்பு வேணுன்னா இப்போ பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். பத்தலைன்னா தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. எல்லோருக்கும் பிடித்த ஃபேவரட்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் செய்து டிஃபன் பாக்ஸில் போட்டு கூட குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். குழந்தைகளுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து காரம் வந்து கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா கூட போதும். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கோம். அந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.